இந்த மாதத்தில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி ஒரு இதில் மாறி மாறி வரும். தமிழ் கேலண்டர் உங்களுக்கு தெரிஞ்சது மாறிக்கிட்டே இருக்கும். அதோடைய கால்குலேஷனே டிஃப்ரெண்ட். அது பூசம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. இது எப்போதுமே வந்துகிட்டு இருக்கும். மாதம் மாதம் வரக்கூடியது தான், ஸ்பெஷல் ஒன்றுட்டு கிடையாது. ஸோ இந்த பூசம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் அப்படின்னா என்னென்னா, அது நம்மளுடைய பிரபஞ்சத்தில் சேரக்கூடிய ஒரு விதமான ஒன்று. அப்போ அந்த அலைகள்லாம் சேரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அங்கேருந்து வரக்கூடியது ஒரு புதுவிதமான இதை வந்து ஒரு எண்ணத்தை கொடுக்குமா. அது என்ன மாதிரி எண்ணம் தெரியுமா? நம்ம எதுலேயும் வந்து ஒரு அமைதியாக இருக்கணும், எந்த ஒன்று வெற்றியாக அமையணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை அது தூண்டப்படுது. இது எப்படி அதுக்கு என்ன தெரியுமா அப்படின்னா, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஒரு ஸ்மெல்லு வந்து ரோஸ்லேருந்து வந்ததுன்னா அது எப்படி ஒரு ஸ்மெல் இருக்குது, ஒரு ஜாஸ்மின்லேருந்து வந்ததுன்னா அது எப்படி ஸ்மெல் இருக்குது, ஒரு அரளிப்பூ எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஸ்மெல் இருக்கா இல்லையா? நமக்கு ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதுக்குள்ளாரையும் ஸ்மெல் இருக்குது. ஏன் முருங்கை இலையை எடுத்துக்கோங்களேன். முருங்கை இலையை எடுத்தால் அதில் ஒரு ஸ்மெல் இருக்கும். முருங்கை பூ இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் தொடும்பொழுதே, அதை எடுத்து பிரிக்கும் பொழுதே பார்த்தாலே அதுக்குள்ளாக அப்பேற்பட்ட ஒரு வாசனை இருக்கும். இதுதான் தேனீக்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. ஒவ்வொன்றையும் கலெக்ட் செய்து அதுக்கேற்ற மாதிரி அந்த தேனில் எல்லாத்தையும் வருது. மாறுதா இல்லையா? இப்போ இதை பார்த்தோன்னா புரிஞ்சுது, இது நாம் பார்க்காத ஒரு விஷயம், வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இல்லையா? அந்த விஷயத்தினால நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே பெரிய விதத்தில் இந்த இடத்துல ஒரு தேனீ கூடுக்குள்ளாகவே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, ஒரு பூக்குள்ளாகவே இவ்வளோ விஷயங்கள் மாற்றங்கள் நடக்குது. அது நம்மளுடைய உடலுக்குள்ளாக வருதுன்னு சொல்லும் பொழுது வெளியில் எவ்வளோ இருக்கும்? அப்போ என்ன செய்யணும்? அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல்களை நாம் நம்மளுடைய மனசுக்குள்ளாக வரும்போது அதே மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் அப்போ நமக்குள்ளாக அது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னோன்னா ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். பூச நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்குள்ள உள்ள குணம் நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்சிருக்காங்க. இது சடங்கு கிடையாது, நம்ப முடியாத ஒரு விஷயமே கிடையாது. இது முற்றிலும் என்ன விஞ்ஞானம்.